தமிழ்நாட்டுல நம்மளுடைய இளைஞர்கள், அதாவது நான் சொல்லக்கூடாதுங்க, ஒரு பிரபலமானவர் கிரி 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 கிரி, அவர் அந்த பிரபலமானவருடைய சன்னை வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல ஒரு அஞ்சாறு மாதங்களாக இந்த போதைப் பொருள் அடிக்ட்ல வந்து ஆஹ் கோமால இருக்காங்கன்னு தகவல் நீ காலையில தான் எனக்கு வந்தது.
இன்னைக்கு முதல்வர் சார்பிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த அமர்வுல வந்துட்டு ஒரு தா மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை ஆகியோருக்கு எதிராக. இப்ப அதுல வந்து என்னென்ன விசாரணை கோணங்கள்
ஆமா, அதனால அதாவது அதாவது ஒரு சூழ்நிலை சாட்சியம்னு ஒண்ணு இருக்கு. டிஜிபி கையாலெல்லாம் பரிசோ விருதோ பாராட்டோ ஏதோ ஒண்ணு வாங்கியிருக்காரு. பல பல விஐபியை வந்து விழாக்களுக்கு கூப்பிட்டுருக்காரு. அதனால இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து
ராகி ராகி மாவுல போதைப் பொருள் கலந்து விநியோகிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் இப்ப இந்த சோதனையில தெரிய வந்திருக்கிறதாக தகவல்.
இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எந்த ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு வந்து தேங்காய் பவுடர் ராகி பவுடர் எல்லாம் அமைச்சிருக்காங்களோ அதெல்லாம் அங்க சீஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
இன்டர்நேஷனல் இன்டர் இன்டர்போல் லிங்க்ல அங்க இவன் இவன் அமிச்ச ப்ராடக்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்சிபி ரிஷா பத்தி அவ்வளவு மோசமா பேசினது மன்சூர் அலிகான்.
ம்.
அவரே போய் திரிசா வந்து எனக்கு வந்து திரிஷா வந்து எனக்கு அஷீர் கொண்டு வழக்கு போடுறாரு. நீங்க கண் எனக்கு கூடு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீதி கண் கட்டப்பட்டிருக்குன்னா நாங்க அப்படி ஸ்கிரீன்ல பாப்போம். அல்ட்ரா வயலட்ல பிரச்சனை பண்ணதே நீதான். இப்ப பதினெட்டாம் தேதி மண்டே வந்து நான் நினைக்கிறேன் ஈவினிங் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு வந்து எங்களால விசாரணை வந்து முடியல, இன்னொரு ஒரு அஞ்சாறு நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்தா அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. நூத்தி அறுபத்தி ஏழு ரெண்டு சிஆர்பிசி அதையும் வந்து நிச்சயமா வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையும் தனியா போலீஸ் ஸ்டேஷன் கேட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. இவர் வந்து எல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இவர் வந்து இந்த சட்டவிரோத பணத்தை, அதாவது போதைப் பொருள் அஹ் விற்றதால் ஈடு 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 ஈட்டிய வருமானத்தை சட்டவிரோத பரிமாற்றத்தை பணப்பரிமாற்றத்தின் மூலமாக மணி லாண்டரிங் மூலமாக தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க பண்ணுங்க, அவர் சொத்தை நீங்க ஃப்ரீஸ் பண்ணுங்க, சம்பந்தப்பட்டதை அரெஸ்ட் பண்ணுங்க, ஒண்ணு சாட்சியா சேருங்க அவங்கள, ஒன் சிக்ஸ்டி ஒன் சிஆர்பி statement வாங்கிட்டு, இல்ல நீங்க அவங்களை குற்றவாளியா சேருங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. இத்தனை வருடங்களாக இவர் செய்த இந்த ட்ரக் தமிழ்நாட்டை சார்ந்த நம்ம சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்காங்கன்னு பார்க்கணும்னா.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த வழக்கு விசாரணைகள்லாம் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் சார் நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நான் இருக்கேன்.
Yes sir, good sir. Sir, இப்போ பேசுபொருளாக இருக்கிற ஜாஃபர் jaffer sadiq விவகாரம் குறித்து சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தற்போது விசாரணைகள் ஒரு பக்கம் ஜாஃபர் சாதிக்கிட்டையும் நடந்துகிட்டு வருது, அவருடைய கூட்டாளியான சதா அப்படின்றவர்கிட்டையும் நடந்துகிட்டு வருது. அவர்களுடைய அந்த விசாரணைகள்ல எந்த எந்த மாதிரியான விசாரணைகள் நகர்ந்துகிட்டு இருக்கு, அந்த எந்த கோணத்துல விசாரணைகள் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தின உங்களுடைய பார்வையை முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
அதாவது ஆஸ் பர் லா வந்து அவரை வந்து டெல்லி விசாரணை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் பொழுது பன்னிரண்டு நாட்கள் போலீஸ் கஸ்டடி கேட்டாங்க. ஏழு நாட்கள் போலீஸ் கஸ்டடி கிராண்டட். சோ இந்த போலீஸ் கஸ்டடியின் தொடர்பாகத்தான் இந்த விசாரணை நடந்து வருகிறது.
ஓகே
போலீஸ் கஸ்டடியில எவ்ரிடே ஈவினிங் ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் அவருடைய பிரதர் அட்வொகேட், எங்க பிரதர் அட்வொகேட் அவருடைய வழக்கறிஞர் மீட் பண்ணிட்டு வர்றாரு. அந்த விசாரணையில வந்து இவர்கிட்ட வாக்குமூலம் வாங்குறாங்க.
ஓகே
அந்த வாக்குமூலத்துல இருநூத்தி நாற்பத்தி மூணு விஐபி உட்பட பல பேர் வந்து தொடர்புபடுத்தியதாலாம் சொல்லப்படுகிறது. சோ அந்த வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில இப்ப வந்து எஸ்டர்டே சதானந்தம் அப்படிங்கிறவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவரை பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு என்சிபி வட்டாரங்கள் சொல்கிறது அப்படின்னா, எனக்கு வந்து வலதுகரமே அவர் தான், அவருக்கு ரெண்டு கோடவுன் இருக்கு, ரெண்டு கோடவுன்ல இருந்தும் உங்களுக்கு வந்து போதை பொருளை உணவுப் பொருட்களாக மாத்தி அனுப்புறதுல கை கை தேர்ந்தவர் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
நார்மலா நான் முன்னாடியே ஒண்ணு சொல்லிடுறேன். இந்திய சாட்சியல் சட்டம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வாக்குமூலங்களை பற்றி தெளிவாக கூறுகிறது. பிரிவு இருபத்தைந்தின் படி காவல் அதிகாரி முன்பு எந்த அமைப்பாக இருந்தாலும் அது அமலாக்கத்துறை உட்பட விசாரணை அலுவலர் விசாரணை அதிகாரி முன்பு கொடுக்கக்கூடிய அஹ் வாக்குமூலம் நீதிமன்றத்தில் நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, அது செல்லாது. ஆனா இருபத்தி ஆறுல என்ன சொல்றான், லீடிங் டு ரெக்கவரி, ஒரு ஒரு அக்கரன்ஸ்ல ரெக்கவரி லீட் பண்ணும் போது கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் கோர்ட்டில் செல்லும் அப்படிங்கறத ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் பல தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்தியாவில் உள்ள வேறு உயர்நீதிமன்றங்களும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கு. இந்த வழக்கை பொறுத்தவரை செக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் நீங்க எடுத்து இப்ப ரெக்கவரி அப்படிங்கிறது தான் மெயின். ஏன்னா ஒரு வழக்கறிஞரா இந்த கேஸை அலசும் போது எல்லாத்தையுமே நம்ம பேசணும். அது அவருக்கு பாதகமாகவும் இருக்கலாம், சாதகமாகவும் இருக்கலாம் பிற்காலத்தில் வழக்கு விசாரணை. இப்ப அதுபடி சதானந்தன் தான் வந்து மெயின் ஐ மீன் prepare preparation maker of அந்த மெத்தாம்பெட்டமின் அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அடுத்தது ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி, அவர் சம்பந்தப்பட்ட எஸ்டி கொரியர்ல வந்து இப்ப அமலாக்கத்துறை போய் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு இதுல இருக்குங்க.
எஸ்.
ஒண்ணு வந்து போதைப் பொருள் தடுப்பு சட்டப்படி என்சிபி உடைய எஃப்ஐஆர், அதுல ஒரு விசாரணை நடந்து வருகிறது. அப்ப அமலாக்கத்துறை எஃப்ஐஆர்ல ஒரு விசாரணை நடந்து வருகிறது. அமலாக்கத்துறை எஃப்ஐஆர்ல அவர் அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு இது வரைக்கும் எந்த விதமான தெளிவு இல்லை. அப்ப அமலாக்கத்துறை எஃப்ஐஆர்ல இவரை மறுபடியும் கஸ்டடி எடுக்கலாம். இப்ப வந்து என்சிபி கஸ்டடி தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அமலாக்கத்துறை விசாரணையில ஜாபர் சாதிக்கு கஸ்டடி எடுக்கலாம், போலீஸ் கஸ்டடி. அது கிரீன் சிக்னல் செந்தில் பாலாஜி வழக்கிலேயே சுப்ரீம் கோர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால அதுல எந்த விதமான தடையும் கிடையாது. சோ அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பல பேர் தொடர்புகளை அவர் சொல்லியிருக்காரு, அத்தனை பேரையும் விசாரிப்பாங்க. அதாவது நார்மலா அவங்க என்ன என்சிபி யோசிக்கிறாங்கன்னா, ஒருத்தரை வந்து நம்ம சம்மன், அதாவது வந்து ஃபார்ட்டி ஒன் சிஆர்பியில் அனுப்பிச்சாலும் சரி, ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசியில sixty C R P C, one sixty C R P எதுல அனுப்பிச்சாலும் சரி, இல்ல சும்மா வாங்கன்னு இதுல போய் கூப்பிட முடியாது, சம்மனோட தான் கூப்பிட முடியும். என்ன அந்த மாதிரி வழக்கு பல அரசியல் தொடர்புகள்லாம் இருக்கு இதுல. அதனால உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரா அவங்க கொண்டு விசாரணை, பட் அந்த இன்க்ளின்சிங் அண்ட் இன்கிரிமினேட்டிங் எவிடன்ஸ் பேஸ் பண்ணி தான் அவங்க நாளைக்கு அந்த சம்மன் எடுத்துட்டு அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகும்போது, சம்மனே எடுத்துட்டு ஹைகோர்ட்டுக்கு போனாலும் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கே வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஏங்க ஏன் அந்த கலெக்டருக்கு என்னாச்சு, விசாரணைக்கு எப்பயோ வந்தானே சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்லயே இல்லையா?
ம்.
சோ விசாரணைக்கு வந்து அதாவது ஒரு வழக்கு சிவில் நேச்சர், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதாவது வந்து சொத்து சம்பந்தமாகவும், அதாவது பெண்டிங் சூட் இருக்கும் போது, இல்ல பியூர் மணி டிரான்சாக்சன், அதுல ஜாப் ராக்கெட்டிங் சீட்டிங் இல்லாத ஒரு பியூர் மணி டிரான்சாக்சன், கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து மேட்ரிமோனியல் டிஸ்பியூட், அது வந்து இப்ப நான் ஆஜரான வழக்குலயே ஒரு நாலு மாசம் முன்னாடி அசோகாதேவி அப்படிங்கிற அந்த வழக்குல honourable Mister Justice His Lordship G K Elathareyan வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் அப்படின்னா நீங்க லலிதகுமாரி வழக்குப்படி, கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் வழக்குப்படி நீ கண்டிப்பாக வந்து முன் விசாரணை பண்ணணும். அது பண்ணலைன்னா எஃப்ஐஆர் சார்ஜ் வந்து குவாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு குவாஷ் செய்யப்பட்டார். ஸோ அந்த மாதிரி மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் கேசஸ், அப்புறம் வந்து மோட்டார் வாகனம், இந்த மாதிரி வழக்குல தான் முன் விசாரணை அப்படிங்கிறது தேவை.
ஓகே.
மற்ற வழக்குல வந்து ஒரு வழக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னா அதுல வந்து காக்னிசன்ஸ், அதாவது குற்றத்தன்மை, கிராவிட்டி ஆஃப் the offence இருந்ததுன்னா முன் விசாரணை தேவை. அதனால நீங்க சம்மனாங்க என்சிபியோ இல்ல அமலாக்கத்துறையோ அமைச்சு நீங்க ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போனாலும் நீங்க அப்பியர் ஆகுங்கன்னு தான் சொல்ல போறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களை சம்மன் வந்து போலீஸ் அனுப்புவதுங்கிறது சட்டவிரோதம். நான் சொன்ன அந்த விஷயத்துல இப்ப சொன்ன பாருங்க, அதுல அதை நம்ம குவாஷ் பண்ணி இதுல சம்மனை குவாஷ் பண்ண முடியும். சோ இப்ப அந்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. இதுல வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழக இல்ல அதை சொல்லிடுறேன், Dravida Munnetra Kazhaga M P and brother advocate mister Wilson கிளியராகவே சொல்லியிருக்காரு, திராவிட முன்னேற்ற கழக தொடர்புபடுத்தி யாரு வந்து பேசினாலும் செய்தி வெளியிட்டால் நாங்கள் சிவில் அண்ட் கிரிமினல் வழக்கில் நாங்கள் தொடருவோம் அப்படின்னு அவர் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு, ஒரு பேட்டியில கொடுத்திருக்காரு.
இப்போ என்சி என்சி okay ம்
ஆல்ரைட், பட் அவன் வந்து அந்த கட்சியில இருந்திருக்கான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல இன்னைக்கு முதல் இல்ல இன்னைக்கு முதல்வர் முதல்வர் சார்பிலேயே இன்னைக்கு முதல்வர் சார்பிலேயே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த அமர்வுல வந்துட்டு ஒரு தா மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
அது மாவட்ட பொறுப்புல.
அதாவது எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை ஆகியோருக்கு எதிராக இந்த விஷயத்துல தன்னை தொடர்பு படுத்தி பேசியிருக்கிறாங்க, முதலமைச்சரினுடைய பதவிக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில ஆதாரமற்ற முறையில இப்படி பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு வழக்கும் இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ அதுல வந்து என்னென்ன விசாரணை கோணங்கள்?
ஆமா, அதனால அதாவது அதாவது ஒரு சூழ்நிலை சாட்சியம்னு ஒண்ணு இருக்கு. அவர் அந்த கட்சியில வந்து இருந்திருக்காரு, மாவட்ட அமைப்புல இருந்திருக்காரு, டிஜிபி கையாலெல்லாம் பரிசோ விருதோ பாராட்டோ ஏதோ ஒண்ணு வாங்கியிருக்காரு.
ம்
அவரு பல டொனேஷன்ஸ் பண்ணிருக்காரு, பேரிகார்டு கொடுத்திருக்காரு டிராபிக் போலீஸுக்கு, கேமரா எல்லாம் இல்லைன்னு அவங்க மறுக்கல, நாங்களே திருப்பி கொடுத்துருவோம்னு இருக்காங்க. பிலிம் ப்ரொடக்ஷன் நடத்திருக்காரு, பல பல விஐபியை வந்து விழாக்களுக்கு கூப்பிட்டுருக்காரு. அதனால இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக வந்து அவர் வாயால வாக்குமூலத்துல சொல்லி, நல்லா கேட்டுங்க, ஜாபர் சாதிக்குடைய மௌத்தால வந்து அவர் வாயால வாக்குமூலம் சொல்லி அந்த வாக்குமூலம் வந்து ரெக்கார்ட் பண்ணி அதுல கோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சு உங்களுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்கன்னா நீங்க நார்மலா யாரை வேணாலும் நீங்க தொடர்புபடுத்தி பேசலாம். ஒரு கட்சியில இருந்திருக்காங்க, ஒரு அணியில இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்க எல்லாரையும் தொடர்புபடுத்தி பேசுவது அப்படிங்கிறது வந்து சட்டப்படி வந்து it's not fair அப்படிங்கிறது எல்லாருடைய வியூ தான். அவங்க எதுக்காக அவங்க சொல்றாங்க? அப்ப அண்ணா அண்ணாமலை மேலே போடாருன்னா அவர் அண்ணாமலை அவர் ஏற்கனவே அவர் வந்து கர்நாடகா என்டிபிஎஸ்லயே அவர் வந்து கொஞ்ச நாள் பணியாற்றிருக்காரு. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அவர் டெப்டி கமிஷனரா கர்நாடகா என்டிபிஎஸ்லயே அவர் பணியாற்றிருக்காரு.
ம்
அதனால இது சம்பந்தமா அவருக்கு தெரியும், எப்படி அதை எதிர்கொள்வாருங்கிறது அவருக்கு தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து சதானந்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ரைட், அவரை பத்தி பேசுறதுல உங்க மேல வழக்கு போட முடியாது. அதே மாதிரி நவாஸ் அவர் கூட எஸ்சி குரியரை சர்ச் பண்றாங்க, அதனால இருக்கலாம் அப்படின்னு பேசுறதுல ஒன்னும் பிரச்சனை ஒண்ணும் இல்லை. அடுத்தது அவங்க ரெண்டு பேருக்கு வந்து இப்ப சம்மன் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, மைதீன் அண்ட் அவருடைய இன்னொரு ஒரு சகோதரருக்கு. அதையும் நம்ம நம்ம வந்து
ஜாஃபருடைய பெருங்குடி பெருங்குடியில ஜாஃபருக்கு சொந்தமான குடோன்லயும் இப்போ ஒரு சோதனை ஒண்ணு போய்கிட்டு இருக்கு.
ஆமா அப்ப ரெக்கவர் பண்ணி தானே ஆகணும், ரெக்கவரிங்கிறது ஒண்ணு வேணும்ல, ட்ரேசஸ் இருக்கும்ல, அவங்க தலையாரி கூட்டு போவாங்களா அவங்களும்.
அதுல கூட ராகி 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 மாவுல போதைப் பொருள் கலந்து விநியோகிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் இப்ப இந்த சோதனையில தெரிய வந்திருக்கிறதாக தகவல்.
இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு வந்து தேங்காய் பவுடர் ராகி பவுடர் எல்லாம் அமைச்சிருக்காங்களோ அதெல்லாம் அங்க சீஸ் பண்ணிருக்காங்க. அவங்க இன்டர்நேஷனல் இன்டர் இன்டர்போல் லிங்க்ல அங்க இவன் இவன் அமிச்ச ப்ராடக்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க என்சிபி அப்படிங்கிற தகவலும் இப்ப கசிஞ்சிருக்கு.
ஓகே ஓகே
அதனால நார்மலா வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னன்னா, ஒரு அரசியல் கட்சியில சேருவதற்கோ இணைவதற்கோ பொறுப்பு வாங்குவதற்கோ போலீஸ் வெரிபிகேஷன் தேவையில்லை இது வரைக்கும். ஆனா இதுல நம்ம இதுல என்ன அப்படின்னா, இவர் மேல ஏற்கனவே ஒரு போதைப் பொருள் வழக்கு நடந்திருக்கு.
ம்
அதை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து பட்டவர்த்தனமா பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க.
மும்பைல.
அதுல வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான், அதாவது நாலு மாசம் டிலே, நாலு மாசம் கழிச்சு அவங்க தடை அறிவியலுக்கு அனுப்புறாங்க.
ஓகே.
அப்புறம் இந்த ரெக்கவரியில கொஞ்சம் பிரச்சனை வருது. அப்புறம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு செக்ஷன்ல பிரச்சனை வருது. அதை காரணம் காட்டி இன்றைக்கு வந்து உங்களுக்கு பாரதிய ஜனதாவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சகோதர வழக்கறிஞர் தான் அன்னைக்கு அப்பீர் ஆயிருக்காரு.
ம்
நாங்களும் அப்பீர் ஆயிட்டு இருக்கோம். என்டிபிஎஸ் கேஸ் நானும் அப்பீர் ஆயிட்டு. அது அதாவது வழக்குகள் வரும்போது ஒண்ணு வச்சுங்களேன், நீங்க எந்த வழக்குலையும் வந்து ஐ மீன் டிஃபென்ஸ் சைடா வந்து வழக்கறிஞர் அப்பீர் ஆகக்கூடாது அப்படின்னா அப்ப அரசு தான் வந்து மாசம் ஒரு நாலாயிரம் லட்சம் ரூபாய் வக்கீலுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதனால அதை நம்ம வந்து ரைட் டு பி டிஃபெண்டடுங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட், கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அது சிஆர்பிசிடி சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அந்த வழக்குல ஒரு விடுதலை ஆயிருக்காரு. அப்ப அது கூட தெரியாம இவங்க வந்து ஐ மீன் மாவட்டத்துல பொறுப்பை கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருமே யோசிக்கிறாங்க. அவர்கள் தரப்புல வந்து ஒரு பெட்டிஷன் போட்டுதான் ஆகணும். அதையே போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, பேசுறதுங்கிறது ஒண்ணு, லிபல் அப்படின்னு ஒண்ணு பேரு, ஸ்லாண்டர் ரெண்டு இருக்குங்க.
ஓகே.
டிஃபமேஷன் லிபல் ஒண்ணு, ஸ்லாண்டர் ஒண்ணு, எழுத்து வடிவம், பேச்சு வடிவம். இப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அவனோட இருக்கிற போட்டோஸ் எல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணி தமிழ்நாடு பூரா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஒட்டியிருக்காங்க எல்லா இடத்துலயுமே.
ம்
அந்த போட்டோக்கள் எல்லாம் வந்து போலீஸ் கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. அப்புறம் அந்த போட்டோஸ் வந்து பிட் பிட்டா எடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்காங்க.
சார், இல்ல இந்த விசாரணையில வந்து இல்ல இந்த விசாரணையில சில முக்கியமானவர்கள்
அப்ப வந்து இப்ப இப்ப இந்த வழக்கு இந்த ரெண்டு இல்ல இப்ப சொன்ன இந்த ரெண்டு வழக்கு இருக்கு பாருங்க, இபிஎஸ் மேலயும் அண்ணாமலை மேலையும் இனிஷியேட் பண்ண வழக்கு இருக்கு பாருங்க. அந்த வழக்குல நம்ம ஏற்கனவே நீங்க எப்படி இத லிங்க் பண்ணணும் அப்படின்னா, ரிஷா பத்தி அவ்வளவு மோசமா பேசினது மன்சூர் அலிகான்.
ம் ம்
அவரே போய் திரிஷா வந்து எனக்கு வந்து திரிஷா வந்து எனக்கு அஷீர் கொண்டு வழக்கு போடுறாரு. அப்ப Madras high court senior judge mister Satishkumar என்ன சொல்றாரு, என் சதீஷ்குமார் என்ன சொல்றாரு, நீதியரசர் கேப்பா, நாங்க என்ன கண்ணை கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோமா, நீங்க கண்ணு என்ன கூடு நினைச்சிட்டு இருக்கீங்களா, நீதி கண் கட்டப்பட்டிருக்கு, நாங்க அப்படி ஸ்கிரீன்ல பாப்போம் அல்ட்ரா வயலட்ல, பிரச்சனை பண்ணதே நீதான், நீ வந்து அவ நசீர் வந்து பெட்டிஷன் போடுறியா த்ரிஷா கொடுக்கணும்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போட்டாங்க. ஞாபகம் இருக்கா இல்லையா?
ம் எஸ், ஆமா.
இப்ப நடந்த விஷயம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த ரெண்டு பெட்டிஷனையும் நீதிபதிகள் அணுகணும்.
ஓகே.
ஃபைல் பண்ணிருக்காங்கல்ல, அதான் அப்படிதான் அணுக வேண்டும். அதனால இந்த jaffer sadiq வழக்கு என்பது தீவிரம் காட்ட தொடங்கியது. இப்ப பதினெட்டாம் தேதி மண்டே வந்து நினைக்கிறேன் ஈவினிங் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு வந்து எங்களால விசாரணை வந்து முடியல, இன்னொரு ஒரு அஞ்சாறு நாள் போலீஸ் கஸ்டடி வேணும்னா அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க நூத்தி அறுபத்தி ஏழு ரெண்டு சிஆர்பிசியில.
ம்.
அதையும் வந்து நிச்சயமா வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அமலாக்கத்துறையும் தனியா போலீஸ் ஸ்டேஷன் கேட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. இவர் வந்து எல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
jaffer sadiq எல்லாத்தையுமே அவர் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அதுல அவர் குறிப்பிடுற அந்த முக்கியமான புள்ளிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்பட வாய் வாய்ப்பு இருக்குது?
jaffer sadiq அவன் குற்றம் சாட்டப்பட்ட jaffer sadiq வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். அப்ப எல்லாரையுமே விசாரிக்கணும்.
ம்.
Sadanandam arrested, Navaskanni S C courier raid அமலாக்கத்துறையில, அடுத்தது கோடவுன் பெருங்குடியில ரைடு, ஒவ்வொன்றா நடந்துட்டு தான் இருக்கும். நீ தடுக்க முடியாது. நீங்க இது வந்து தமிழக காவல்துறை வந்து ஒத்துழைச்சுதான் ஆகணும், ஒத்துழைக்காம இருக்க முடியாது.
இப்போ இதுல வந்து ஒரு பக்கம் என்ஐஏ, என்சிபி, இடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு துறையுமே வந்து இதுல விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ஐஏ எதுக்கு வர்றாங்க அப்படின்னா, என்ஐஏ என்ஐஏ பங்க நம்ம இன்னும் டிஸ்கஸ் பண்ணல.
இப்போ
அவன் எதுக்கு வர்றான் அப்படின்னா, இவர் வந்து இந்த சட்டவிரோத பணத்தை, அதாவது போதைப் பொருள் விற்றதால் ஈடு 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 ஈட்டிய வருமானத்தை சட்டவிரோத பரிமாற்றத்தை பணப்பரிமாற்றத்தின் மூலமாக, மணி லாண்டரிங் மூலமாக தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறார் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க என்ஐஏ.
ம்
அதனால என்ஐஏ வந்து நிச்சயமா வந்து இன்வெஸ்டிகேட்
ஓகே. இந்த மூன்று அமைப்புகளுக்குள்ளேயும் தகவல்கள் அவங்கவுங்க கேதர் பண்ற அந்த டேட்டாஸினுடைய தகவல் பரிமாற்றம் நடக்குமா நடக்குமா அது எந்த அளவுக்கு ஒவ்வொரு துறைக்கும் அவங்க வேற கோணங்கள்ல விசாரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமா?
ஒவ்வொரு ஆங்கிள் விசாரிப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் விசாரிப்பாங்க. அவங்களுக்கு விசாரணை முறைன்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் முடிஞ்சு அவங்க அவரு அப்புறம் பெயில்லாம் வந்து விசாரணை கம்ப்ளீட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு அவர் வந்து நல்ல பிரபல சீனியர் மோஸ்ட் டாயன்ஸ் வச்சு கேஸ் நடத்தினாருன்னா அவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஓகே. இந்த விசாரணைகள்லாம் ஒரு பக்கம் போய்
எல்லாம் எல்லாமே எங்களுடைய நாவன்மையில் தான் இருக்கிறது.
ம் விசாரணைகள்லாம் ஒரு பக்கம் போய் இல்லை சார், இதுல விசாரணைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
வழக்கறிஞர்கள்
இப்போ அதுல கிடைக்கிற தகவல்கள் மூலமா அடுத்தடுத்த கட்ட ஆஹ் சோதனைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
நகர்வுகள் போயிட்டு இப்ப பெருங்குடி, இப்ப latest Perungudi.
இதுல உலக ஆ S, உலகளாவிய வகையில இப்போ இன்டர்போலா இருக்கட்டும், இல்ல போ போதைப் பொருளை தடுக்கிற அமைப்புகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப் எந்த கட்டத்துல இன்னும் உள்ள வர வாய்ப்பு இருக்கு? இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இவருக்கு வந்து யார் வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நோஷனை கொடுத்தது, யார் இதுக்கு பாஸ் அப்படிங்கறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஃபாரின்ல தான் இருப்பான். அப்படி வரும்போது இன்டர்போல் டெஃபினட்டா என்றோம்.
ம்.
ஒரு சில கண்ட்ரியை தவிர இப்ப இப்ப தாய்லாந்துல பாத்தீங்கன்னா முட்டாள்தனமா ஒரு ஆர்டர் போட்டாரு அந்த அதிபர், பைத்தியகாரத்தனமான ஆர்டர்.
ம்.
என்னன்னா எல்லா இடத்துலயும் கஞ்சா பஃப வைங்கன்னு ஆர்டர் போட்டாரு. இப்ப தாய்லாந்துல ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா எல்லா எங்க போனாலும் கஞ்சா பஃப் அடிச்சிட்டு இருக்கலாம் நீங்க. இப்ப பிரச்சனை ஆகுன உடனே இப்ப ரெண்டு மூணு நாள் முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, நான் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நான் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க போறேன் அப்படின்னு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சில இது சில கண்ட்ரி எல்லாம் வந்து போதைப் பொருளுக்காகவும் ப்ராஸ்டிடியூஷன் நம்பியே வந்து அவங்க பெர்காபிட்டா இன்கம் நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி தான் தாய்லாந்து. அங்க போய் தான் எல்லாரும் வந்து ஏமாத்தின பணத்தெல்லாம் பூரா அங்கதான் போய் இன்வெஸ்ட் பண்றான். அது தாய்லாந்துடைய சட்டங்கள். அதுவும் இந்தியருக்கு வந்து விசா வாங்க வந்து நம்ம ஃபீ கூட கட்ட வேண்டியது கிடையாது.
ஓகே.
பட் இவன் போன ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா எல்லாம் வந்து ஈஸியா நீங்க போதைப் பொருள் விற்க முடிய சட்டங்களே கடுமையா இருக்கு. சோ அங்க ஒரு விட்டுறது, அதாவது இவர் விட்டுருக்காருன்னா அங்க வாங்கின ஏஜென்ட் அரெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அந்த ஏஜென்ட் இருக்கான் பாருங்க, Australia, South America, New Zealand, Malaysia, அந்த இடத்துல யார் அங்க வந்து இதுல செயல்பட்டோம்னா அவனை அரெஸ்ட் பண்ணும் போது அவன் கொடுக்கக்கூடிய கன்ஃபெஷன் தான் இவனை இவனை நீங்க அரெஸ்ட் பண்ணணும். jaffer sadiq.
ஓகே.
இதெல்லாம் பல கட்டங்கள் நடக்கும். உடனடியா எல்லாமே ஆஸ் பர் லா, சட்டத்தின்படி அண்ட் இன்டர்நேஷனல் லா பிரகாரம் வந்து நிச்சயமா நடக்கும். பட் நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நம்மளுடைய இளைஞர்கள், அதாவது நான் சொல்லக்கூடாதுங்க, ஒரு பிரபலமானவர் கிரி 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 கிரி, அவர் அந்த பிரபலமானவருடைய சன்னை வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல ஒரு அஞ்சாறு மாதங்களாக இந்த போதைப் பொருள் அடிக்ட்ல வந்து ஆஹ் கோமால இருக்காங்கன்னு தகவல் நீ காலையில தான் எனக்கு வந்தது.
நேத்து சோசியல் மீடியால ஒரு நேத்து
அந்த கிரிக்கு கிரி தான் அருள் பண்ணணும், கிரியோட சன்னுக்கு கிரி தான் அருள் பண்ணணும், அண்ணாமலையார் தான். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இந்த ஜாபர் சாதிக்குடைய இந்த மெத்தாம்பெட்டமின், சூடோ எபிட்ரின், சூடோ எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற கதை தான் இப்ப.
ஓகே.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க பண்ணுங்க, அவர் சொத்தை நீங்க ஃப்ரீஸ் பண்ணுங்க, சம்பந்தப்பட்ட அரெஸ்ட் பண்ணுங்க, ஒண்ணு சாட்சியா சேருங்க அவங்கள, one sixty one C R P statement வாங்கிட்டு, இல்ல நீங்க அவங்களை குற்றவாளியா சேருங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. இத்தனை வருடங்களாக இவர் செய்த இந்த ட்ரக் தமிழ்நாட்டை சார்ந்த நம்ம சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், எத்தனை பேர் அடிக்ட் ஆயிருக்காங்கன்னு பாக்குறதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் நமக்கு பெரிய இழப்பு.
ஓகே
அதை யார் வந்து ஈடுகட்டுவா சொல்லுங்க? என்சிபி ஈடுகட்டுமா, என்ஐஏ ஈடுபட்டுமா, இல்ல அமலாக்கத்துறை ஈடுகட்டுமா? சரி, அவர்கிட்ட ட்ரக் வாங்கினாங்க முன்னாடி நான் ட்ரக் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? நான் அவர் கொடுத்த ட்ரக்கை வந்து நான் வந்து இன்டேக் பண்ணேன்னு சொல்லுவாங்களா? சோ நம்மளுடைய இளைஞர்கள் விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த ட்ரக் அப்படிங்கிற சமாச்சாரத்துல இன்வால்வே ஆகக்கூடாது. அதுக்கு பெற்றோர்கள் வந்து தங்களுடைய சன் பையன் பொண்ணெல்லாம் வந்து ரொம்ப மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கறதான் நாங்க எங்களுடைய உச்ச நீதிமன்ற அலைக் மைண்டட் தமிழ் வழக்கறிஞர்களுடைய அவாவாக இருக்கிறது. இதோட அல்டிமேட் மெசேஜ் தான்.
okay sir, நிறைவா நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க விரும்புறேன். இப்போ முதல்வர் வந்து இந்த மாதிரி அவதூறு வழக்குன்றது ஒரு பக்கம் தாக்கல் பண்றார். நேத்து சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ ஒன்று ஒரு பதிவிடப்பட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது இதுல ஒரு dato malik அப்படிங்கிற ஒருத்தர், அவரு கூட வந்து முதல்வர் அவர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ. இதன் மூலமாக இது அடுத்த கட்டமா அடுத்த லெவலுக்கு போகுதா அப்படின்ற போது அந்த வீடியோ வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விசாரணையில அடுத்த கட்ட நகர்வுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு விஷயமாக பார்க்கப்படுமா? அந்த வீடியோவின் மூலமாக வெவ்வேறு கோணங்கள், என்னென்ன கோணங்கள்ல நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது இது வரைக்கும் வந்து இந்தியாவுல நீங்க ஒரு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை மீட் பண்ணணும், வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை மீட் பண்ணணும், and honourable chief justice of இந்தியாவை வழக்கறிஞர்கள், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களோ இல்ல பார் அசோசியேஷன், பார் கவுன்சில் இல்லாம ஒரு தனிநபர் மீட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனரபிள் பிரதம மந்திரி மீட் பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு பல ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு தரவா உங்களை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதுல ஒரு ரிப்போர்ட் இல்லாம உங்களை வந்து நெருங்க விட மாட்டாங்க. ஆனா ஒரு முதல்வரை மீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கெடுபிடிகள் ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வந்து ஒரு பத்து லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தர், ஒரு அந்த கட்சிக்காரரோ இல்ல ஆதரவாளரோ இல்ல ஒரு பொதுநலத்துல இருக்கிறவரோ கொண்டு போய் முதல்வர்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்கன்னா, சரி நாட்டுக்கு ஒரு வந்து தமிழ்நாட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்றாரு அப்படிங்கும் போது அவரை கூப்பிட்டு வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறதுங்கிறது, ஒரு வீடியோ போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நாலு வார்த்தை பேசுறதுங்கிறது வந்து சகஜம். அதனால dato malik வந்து ஆனரபிள் தமிழக முதல்வரோட இருக்கிற போட்டோ வச்சு நீங்க தொடர்புபடுத்தணும் அப்படின்னா அது வந்து என்ன பொறுத்தவரையும் ஒரு கோமாளித்தனம், முட்டாள்தனம் தான்.
என்ன இல்ல, அது அவரு கூட மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த போட்டோ அதுவுமே வந்து இப்போ இதுவாயிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த
அதனால ஒருத்தர் வராருங்க, ஒரு பெரிய பணக்காரன் வரான், திடீர்னு வராங்க, அவன் என்ன பிசினஸ் பண்றான்னு தெரியாது. நான் வந்து patrolling patrolling traffic patrolling டிராபிக்கும் patrolling law and ஆர்டருக்கும் ஒரு நூறு கார் நான் டொனேட் பண்றேன் அப்படின்னா உடனே நம்ம ஆளுங்க ஒரு போலீஸ் வெரிஃபிகேஷன் போட்டு இவன் யாரு என்ன விசாரிக்க போறாங்க, நூறு கார் டொனேட் பண்றேன்றான், பணக்காரன்றான், பண்ணிட்டு போட்டோமே அப்படின்னு தான் எடுத்துப்போம். எங்கள்கிட்ட வந்து ஒண்ணு வச்சுங்களேன், இதுதான் இதுதான் வந்து வழக்கறிஞருடைய, அதாவது ஒரு சிறந்த அனுபவமிக்க வழக்கறிஞருடைய பார்வைக்கும் மற்றவங்களுக்கு வித்தியாசம்.
ஓகே
அதை நான் கிளியரா சொல்றேன் ஒரே ஒரு பாயிண்ட்ல. இப்ப நீங்களே என்கிட்ட வரீங்க, வந்து என்ன பண்றீங்க, நான் ஒரு வீட்டை வாங்க போறேன், அப்பார்ட்மெண்ட்டை வாங்க போறேன் அப்படின்னு என்கிட்ட வந்தீங்க. நான் ஒரு பேங்க் லீகல் அட்வைசரா இருக்கேன்னு வச்சுங்க. நாங்க மட்டும்தான் என்ன பண்ணுவோம், டாக்குமெண்ட்டுக்கே நான் சொல்றேன், பர்சனுக்கு நான் அப்புறம் பார்க்க மாட்ட மாட்டாங்க.
ம்
டாக்குமெண்ட்டுக்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நேரா சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு ஆள் அனுப்புவோம். அங்க போய் அந்த டாக்குமெண்ட் உண்மையிலே இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இருந்ததுன்னா ஈஸி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். ஈஸி இல்லாம தடைமணி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் டாக்குமெண்ட் சம்பந்தமா வந்து நார்மலா என்ன பண்ணுவோம், அதுல ஏதாவது வந்து வரி கட்டியிருக்கானா இல்லையா, பஞ்சாயத்தா கார்பரேட், இந்த கதையெல்லாம் ஈவன் ட்ரைனேஜ் வாட்டர் கனெக்ஷன் வரை இபி வரி நாங்க செக் பண்ணிட்டு தான் நாங்க முடிவுக்கு வருவோம். அதோட பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கா, அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கா, இந்த கதையெல்லாம் பாக்குறது டாக்குமெண்ட்டுக்கே நாங்க பார்ப்போம் வழக்கறிஞர் பார்வை. அப்போ ஒரு பர்சனைகளை மீட் பண்றோம் அப்படின்னா உடனே ஒரு மீசத்தை தான் விட்டுற மாட்டோம். ஆனா இது மற்றவர்கள் பார்வைக்கு நீங்க வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் அதோட அதோட பிரச்சனை தெரியுங்களா, இந்த மாதிரி மாஃபியாக்கள் போலி பேர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரபலங்களோட எடுத்த போட்டோவை என்ன பண்ணுவாங்கன்னா பத்திரிகையில முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து பெருசா விளம்பரப்படுத்துவோம். இவர் இன்றைக்கு இவரை சந்தித்து இவ்வளவு பணத்தை இதை நிவாரணத்தையா கொடுத்த போது டக் அப்படின்னு ஒரு போட்டோ போடுவாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மக்கள் நினைப்பாங்க, நம்ம மக்கள் சாதாரண மக்களே என்ன நினைப்பாங்க, ஓ அவரோட நெருக்கமா இருக்காரு போல, ரைட். இப்படிதான் கதைகள் போயிட்டு இருக்குங்க.
ஸோ இது அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க கூடாது.
அதுக்குதான்
அது அவ்வளோ சீரியஸாக
முடிச்சிடுறேன்.
ஆ
இக்னோரன்சியா இக்னோரன்சியா ஜூரிஸ் நான் எக்ஸிக்யூட்டா அப்படின்னு ஒரு பழமொழி. அதாவது சட்டம் எனக்கு தெரியாது அப்படிங்கறத நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு. சோ ஒவ்வொருத்தரும் நம்ம அலர்ட்டா அவேரா தான் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி white collar crime, drug crime எல்லாம் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய தரத்தை நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம ரைட்ல நம்ம ஸ்லெப்ட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகேங்க சார். ஸோ இந்த வழக்கு இந்த விசாரணைகள்ல இல்லை ஓகே.
இதான் மெசேஜ்.
அப்போ இந்த விசாரணைகள்ல இப்போ நீங்கள் சொன்ன தகவல்கள் மூலமாக எந்த கட்டத்தில் இருக்கும், என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு சட்ட ரீதியாக இப்போ நீங்கள் பல்வேறு தகவல்களை பகிர்ந்தீங்க.
அதாவது இந்த வெள்ளி இன்னொரு வெள்ளி வெள்ளி ஒரே நிமிஷம்,
பல்வேறு இல்லை பல்வேறு கருத்து. ஓகே ஓகே சொல்லுங்க.
வெள்ளி சனி வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள்ல வந்து பிரபல விஐபியை வந்து வீட்லயும் அவர் சம்பந்தப்பட்ட இடத்துலயும் வந்து ரைட் பண்ண போவதான தகவல்கள் த்ரீ டேஸ்ல.
ஓகே.
இன்னும் சில பேர் அரெஸ்ட் ஆவாங்க, சில இடத்துல ரைட் நடக்கும். போத் அமலாக்கத்துறை அண்ட் என்சிபி jaffer sadiq வழக்கில்.
ஸோ இதுதான் அடுத்த ஸ்டெப்பாக இருக்க போகுது.
ஆமா, இது தகவல், இப்போ வந்த தகவல்.
ஷோ சார், அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஜெய்.